வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, வாஸ்து ரீதியா ஒரு வீட்ல நிறைய பிரச்சனைகள் வருது. வேலை இல்லை, குழந்தையின்மை, இல்ல ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியாம அடிக்கடி போறது, வீட்ல இருக்கிறவங்களுக்கு உடம்பு படுத்துறது, இது எல்லாத்துக்கும் ஒரு விதத்துல வாஸ்துவும் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வாஸ்து ரீதியா நம்ம இல்லத்தை மாற்றணும் அப்படின்னா இடிச்சு உடைச்சு காம்பவுண்ட் செவரை நகர்த்தி தொட்டியை நகர்த்தி இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்ய வேண்டியதா இருக்கு. பணம் இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் பண்ணலாம். பணம் இல்லாதவங்க வாஸ்து ரீதியா என்ன பண்றது? அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்காமா?
தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்ம ஆலயம் எல்லோருக்கும் தெரியும். எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அதி அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஆலயம் நம்மளுடைய ஆலயம். குருமார்களினுடைய அனுகிரகமும் அனுகூலமும் கொண்டது. குரு பார்க்கில் கோடி நன்மை. குருவருள் இருந்தால் தான் திருவருள் இருக்கும்னு சொல்லுவோம். அந்த திருவருளையும் குருவருளையும் தரக்கூடிய அற்புதமான நம்ம ஆலயத்தில் சாய்நாதர் தானாக வந்து தான் தோன்றி நாமம் கொண்டு உங்களுடைய ரோகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் அவர் திருமேனியிலிருந்து உதிரக்கூடிய அந்த விபூதியை உங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறோம். அப்படிப்பட்ட பிரச்சனை உடல் ரீதியாக இருக்கக்கூடியவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த விபூதியை உள்ளுக்கு வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது கண்டிப்பாக அவர்களுடைய ரோகங்கள் நிவர்த்தி ஆகுது. இது கண்கூடாவே நீங்கள் பார்க்க முடியும், நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஜேஷ்டாதேவி, சதாக்ஷி, ஆயுர்தேவி, படியளந்த பெருமாள், மையர் தேவி, பூவராகர், ஆஞ்சநேயர், சக்தி பஞ்சாயத்தன முறையில், அதாவது வந்து விநாயகர், சூரியன், சிவன், விஷ்ணு, தாயார் யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய புவனேஸ்வரி மாதா அந்த இடத்துல. அதே மாதிரி ராகவேந்திரர் இருக்கிறாரு, முருகப்பெருமான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவா இருக்கிறா. எல்லா குருமார்களுடைய அனுகூலமும் ஒன்று சேர்ந்த ஆலயம் நம்ம ஆலயம். அப்படிப்பட்ட ஆலயத்தில் நித்தியப்படி சண்டியாகம் நடந்துகிட்ருக்கு. 1.75 வருஷம் பூர்த்தி ஆகியிருக்கு. இன்னும் 1.25 வருடம் இருக்குது. 3 வருடங்களுக்கு அப்புறமும் என்னுடைய ஆயுள் இருக்கிற வரைக்கும் அந்த யாகத்தை தொடரணும்னு நான் ஆசைப்படுறேன். அம்பாளுடைய அனுகிரகத்தில் கண்டிப்பாக அது நடக்கும் நான் நம்புகிறேன். உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் யோசிக்காமல் இந்த ஆலயத்துக்கு வாங்க. நித்தியப்படி சாயங்காலம் 5லேருந்து 7:30 யாகம் நடக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி இந்த இடத்துல வெண்கடுகளை சங்கல்பம் பண்ணி தருவாங்க. உங்கள் கஷ்டங்களை போக்குறதுக்காக அந்த வெண்கடுகை பூர்ணாகுதியில் சேர்ப்பாங்க. நீங்கள் தொடர்ந்தும் வரலாம், இல்லை எப்போ 9 வாரம் வந்து வேண்டுதல் வச்சு வரலாம். என்ன மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் அந்த ஆலயத்துக்கு வரீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் யாகம் மூலியமாகவும் பூஜைகள் மூலியமாகவும் 3 தாயாரை ஒவ்வொரு இல்லத்துலேயும் அலுவலகத்திலையும் ஹாஸ்பிட்டல்கள்லையும் எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து பூஜை பண்ணி தரோம். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. காரணம் எதனாலன்னா செல்வ வளத்தை தரக்கூடிய மாதங்கி, எல்லாவித பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய புவனேஸ்வரி உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நான் இருக்கிறேன்ற கூடிய எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய வாராகிய உங்கள் ஆலயத்துக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணித்தரோம். இதெல்லாம் அதாவது கடவுளுடைய அனுகூலமும் அனுகிரகமும் இருக்க பெற்றவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீ கேட்டம்மா, இது மாதிரி வந்து வாஸ்து பிரச்சனை, கண்டிப்பாக வாஸ்துனுடைய தன்மை இல்லைன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஏன் இதை வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். சட்ட ரீதியான பிரச்சனைன்னு சொல்லலாம், உடல் ரீதியான பிரச்சனைன்னு சொல்லலாம், கணவன் மனைவி பிரிவுன்னு சொல்லலாம், குழந்தைங்களுடைய கல்வி தடைப்படுறதை சொல்லலாம், உறவுகள் பகையாகிறத சொல்லலாம். வாஸ்து பிரச்சனை இருந்தால் பல பிரச்சனைகள் வரும். அப்போது வாஸ்து பிரச்சனைகள் எப்படி சீர்படுத்துறதுன்னும் போது எல்லோருமே கடைசியாக சொல்கிறது இதை மாற்றுங்க, அதை மாற்றுங்க, இதை இடிங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இப்படித்தான் எல்லோருமே சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னது கரெக்டான ஒரு விஷயந்தான். ஆனால் இது எல்லாமே இல்லாமல் நான் இல்லாத ஒரு ஆள், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா தாராளமாக அங்காரகன், அதாவது வந்து செவ்வாய், இந்த செவ்வாய் என்னக்கூடிய அந்த கிரகம் தான் இந்த நிலம் மண் மனை இதுக்கு சம்பந்தப்பட்டது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடியது தான் வாஸ்து, வாஸ்து பகவானுடைய தன்மை. அப்போது நம்ம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் செவ்வாய் ஓரையை பார்த்து அந்த ஓரையில் 8 தலை வாழை இலை, அதாவது நுனி வாழலைன்னு சொல்லுவோம், 8 வாழை இலையை எடுத்து அந்த வாழை இலையினுடைய நுனிகள் 8 புறமும் சுற்றி இருக்கிற மாதிரி போட்டு அதனுடைய அடிபாகம் ஒன்றா சேர்த்துடணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாழை இலை இப்படி, ஒரு வாழை இலை இப்படி, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, குறுகில் வந்து 4 பக்கம் போட்டுட்டு அதற்கு மேலே நவதானியம், அந்த நவதானியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ இருக்கணும். அந்த நவதானியத்தை அதனுடைய நுனியில் அதை பரத்தி வச்சு 8 வழக்குகள், ஒரு வழக்கு சென்ட்ரு, மீதி 8 நுனியில் பார்த்தீங்க அப்படின்னா 3 வெத்தலையே அந்த வெற்றிலையும் வந்து பார்த்திங்கன்னா நுனியை பார்க்கணும் வைத்து இழுப்ப எண்ணெயில் அந்த அகல் விளக்கை வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி, சிகப்பு திரின்றது வந்து துணியை எடுத்து அலசி பன்னீரில் திருப்பியும் முக்கி எடுத்து புழிஞ்சு காய வச்சு அதை கட் பண்ணி திரியாக்கலாம், ரொம்ப விசேஷம். இல்லைன்னா பஞ்சு திரியை குங்குமத்தில் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி அந்த திரியை போட்டு அந்த தீபங்களை வந்து 8 பக்கமும் பொருத்தணும். நடு பகுதியில் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இழுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய் கலந்து நடுப்பகுதியில் மட்டும் அந்த வழக்கை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அந்த வழக்கை நவதானியத்தில் பொருத்தணும். அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமாக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பீட்ரூட் சாதம், பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ரூட், அதாவது அந்த சிகப்பு நிறத்துக்காக அந்த பீட்ரூட் சாதம் வந்து செய்து நெய்வேத்தியம் பண்ணி செவ்வாய் பகவானுடைய போற்றிகளையும் காயத்ரியும் மூல மந்திரத்தையும் சொல்லி அந்த இடத்துல பூஜைகள் செய்து அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தெல்லாம் எடுத்து நீங்கள் தனியாக எடுத்து அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அந்த நவதானியத்தை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதோட நாட்டு சக்கரை சேர்த்து அன்னைக்கு சாயங்காலமே 4லேருந்து 6க்குள்ளே சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவன் ஆலயத்தில் பிரகாரம், வெளி பிரகாரம் இருக்கும் இல்லையா, நம்ம சுற்றி வர பிரகாரம், அங்கே இருக்கக்கூடிய இடத்துல அதை தூக்கிட்டே வரும்போது 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதனுடைய புண்ணியா சக்தி இல்லாத இந்த வாஸ்துனுடைய பிரச்சனைகள் மட்டுப்பட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையாக நீங்கள் செய்யும்போது அளப்பரிய தன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும். கட்டிடத்தை இடிக்க வேணாம், மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவும் பண்ண வேணாம். சில விஷயங்கள் வந்து எப்படி அப்படின்னா, முருகனுடைய வழிபாடும் செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகூலமும் இருந்தால் வாஸ்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தாராளமாக வெளிவர முடியும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை செய்யுங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 9 செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்க, நிப்பாட்டுங்க, ஒரு 3 மாதத்தை கேப் விடுங்க, திருப்பி ஒரு 9 செவ்வாய்க்கிழமை. இது எதற்காகனா 2 விதமானது. வாஸ்து பிரச்சனைகள் தீர்றதோட மண்மனைகள் உங்களுக்கு அதிகமாகும். இடம் வாங்கி வச்சுருக்கிறவங்க வீடு கட்ட முடியும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமல் நிற்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற இடம் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய இது வரும். வழக்குகளில் சொத்துகள் இருந்தால் அது பிரச்சனை தீர்வுக்கு வரும், அது உங்களுக்கு சாதகமாக ஆகும். அதே நேரம் வந்து எனக்கு எதுவுமே இல்லை, நான் வறுமையில் இருக்கிறேன்றவங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் பெருகி மண்மனைகள் கண்டிப்பாக அமையும்.
ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. வாஸ்து ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரி எளிமையா தீர்வு காணலாம் அப்படின்னு நிறைய ஏழை எளிய மக்களுக்கு இது பயனுள்ள தகவலா அமைஞ்சிருக்கும். நன்றிமா.
இது பலன் வந்து பார்த்தீங்கன்னா அளப்பரியது. காரணம் எதனாலன்னா, 2 தெய்வங்களை ஒன்று சேர்த்து பண்ணுறோம். பத்தாததுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சிவனுடைய ஆலயத்தில் பிரதோஷ நேரத்தில் அந்த நாட்டு சர்க்கரையும் நவதானிய பொடியும் சேர்த்து போடும்போது 2000 பேருக்கு அன்னதானம் பண்ண பலனையும் நம்ம பெறறோம். ஏன்னா ரிஷிகளும் முனிவர்களும் பூச்சிகள் ரூபத்தில் தான் ஆலயத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு உணவளித்த பலன் ரொம்ப ஒரு பெரிய ஒரு பலனை அள்ளி கொடுக்கக்கூடியது. இந்த முறையை செய்யும்போது வாஸ்துனுடைய பிரச்சனையிலேருந்து தாராளமாக வெளிவர முடியும். இது கை கண்ட பலன். நீங்கள் எல்லோருமே இதை செஞ்சுட்டு என்கிட்ட சந்தோஷமாக உங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க. ஜெய் சாய்ராம்.